Hi friends, welcome to UTM. நான் உங்கள் உமா. இந்த வீடியோ பதிவு எதுக்கு அப்படின்னா, லாஸ்ட் 4 டைம் நடந்த குரூப் 4 எக்ஸாமில் பார்த்தீங்க அப்படின்னா ஏஜ் ப்ராப்ளம்ஸ், அதாவது வயது கணக்குகளில் பார்த்தீங்க அப்படின்னா 3 சம் கேட்டிருக்காங்க. ஸோ அந்த சம்மை எப்படி ஈஸியாக அப்ரோச் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ பாருங்கள், ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அருணின் தற்போதைய வயது அவருடைய தந்தையின் வயதில் பாதியாகும். 12 ஆண்டுகளுக்கு முன்பு தந்தையின் வயதானது அருணின் வயதை போல் மும்மடங்காக இருந்தது. தற்போது தந்தையின் வயது என்ன? ஓகேங்களா? ஸோ 2018 கேட்ட கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி சம் எல்லாமே ஷார்ட்கட்ல போகிறதுக்கு பதிலாக கான்செப்ட் வைஸ் போட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக ரொம்ப வேகமாகவும் போட்டுடலாம். ஓகேங்களா? ஸோ எப்படி போடணும் அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. பாருங்க, அருணின் தற்போதைய வயது. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் அருண், அதுக்கப்புறம் தந்தை, ரெண்டு பேர் இருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. தற்போதைய வயது அவருடைய தந்தையின் வயதில் பாதி ஆகும். ஓகேங்களா? ஸோ தந்தையோட வயதில் பாதி, ஒன்று இவருக்கு எக்ஸ் இல்லைன்னா இவருக்கு x/2ன்னு போடலாம். அப்படி இல்லை அப்படின்னா இவருக்கு 2x இவருக்கு எக்ஸ்ன்னு போடலாம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு இது ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ 2x இருக்கும்போது இதில் பாதி என்ன, 1/2 போடும்போது 2 2 அடிஞ்சிரும், எக்ஸ் மட்டும் வரும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா நீங்கள் பின்னம் சால்வ் பண்ணுற மாதிரி வரும். இந்த மாதிரி போட்டுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக போடலாம். ஓகேங்களா? ரெண்டுக்குமே ஆன்சர் சேமாக தான் வரும். ஆனால் இது வந்து உங்களுக்கு ஈஸியாக சால்வ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கலாம். அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க, 12 ஆண்டுகளுக்கு முன்பு. முன்பு அப்படின்னாலே நம்ம மைனஸ் பண்ணிக்கணும். ஏன்னா நம்மளுக்கு 12 வருஷம் கம்மியாக இருக்கும். ஓகேங்களா? அதுக்கு அப்புறம் அப்படின்னு சொன்னாங்கன்னா 12 வருஷம் அதிகமாக இருக்கும். இந்த இடத்துல முன்புன்னு சொன்னதால 12 வருஷம் கம்மியாக இருக்கும். ஸோ இதுல இருந்து 12 கழிச்சுக்கணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னு பாருங்க, முன்பு தந்தையின் வயதானது அருணின் வயதை போல் மும்மடங்கு. இப்போ தந்தையோட வயது என்ன, 2x - 12. இது எதுக்கு ஈக்குவல் அப்படின்னா அருணோட அப்போதைக்கு வயசு இருக்கு இல்லையா, அதோட 3 மடங்குக்கு ஈக்குவல். அவ்வளோதான். இந்த ஒரு லைன் எழுதிட்டீங்கன்னா போதும், ரொம்ப ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். பாருங்க, இப்போ 3 உள்ள பெருக்குங்க, 3x - 36 equal to 2x - 12. இப்போ எக்ஸ் எல்லாம் ஒரு சைடும் கான்ஸ்டன்ட்லாம் ஒரு சைடு வச்சுக்கலாம். 3xலேருந்து 2x போச்சு அப்படின்னா x மட்டும் வரும். 36 இந்த சைடு வரும்போது என்ன ஆகும், ப்ளஸ்ல ஆயிரும். அப்போ 36 - 12ன்னு கிடைக்கும். ஸோ 24. இப்போ எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிச்சாச்சு. ஆனால் கொஸ்டின் என்ன கேட்குறாங்கன்னு பார்த்துக்கோங்க. தற்போது தந்தையின் வயது. தற்போது தந்தையின் வயதை நம்ம என்னன்னு எடுத்தோம், 2xன்னு எடுத்தோம். ஓகேங்களா? அப்போ 2x அப்படின்னா என்ன அர்த்தம், 24 × 2 48. ஆப்ஷன் சி தான் ஆன்சர். ஓகேங்களா? ஸோ அவங்க கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷனை இந்த மாதிரி ஒரு லைனில் கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்த ஸ்டெப்பில் ரொம்ப ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும், அதுக்கு தற்போதைய வயதோ முந்தைய வயதோ எதை கொடுத்துருக்காங்களோ இந்த மாதிரி எக்ஸ் போட்டு எழுதணும். மடங்குன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா ஓகேங்களா, ஸோ பாதி கால்வாசி இந்த மாதிரிலாம் சொன்னாங்க அப்படின்னா இந்த மாதிரி எடுத்துக்கோங்க, 2xx இல்லைனா 4xx அந்த மாதிரி எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்சர் போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வரும். இதுவே இந்த மாதிரி எடுத்தோம்னா என்ன ஆகும், நம்ம இந்த இடத்துல பின்னத்தை சால்வ் பண்ணுற மாதிரி வரும். ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? பாருங்க, சரண் என்பவரின் வயது தன் மகன் சங்கரின் வயதை போல் 6 மடங்கு. 4 வருடங்கள் கழித்து அவரின் வயது மகன் வயதை போல் 4 மடங்கு எனில் அவர்களின் தற்போதைய வயது என்ன? ஓகேங்களா? ஸோ 2019 கேட்ட கொஸ்டின் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. ரெண்டு பேருக்கு கொடுத்துருக்காங்க, சரண் சங்கர். ஓகேங்களா? என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. தன் மகன் சங்கரின் வயதை போல் 6 மடங்கு. அப்போ சங்கர் எக்ஸ் அப்படின்னா சரண் 6x. ஓகேங்களா? இது வந்து தற்போது. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க, இந்த இடத்துல எதுவுமே கொடுக்கல அப்படின்னா, ஓகேங்களா? ஸோ 5 வருஷத்துக்கு அப்புறம் 5 வருஷத்துக்கு முன்னாடின்னு எதுவுமே கொடுக்கல அப்படின்னா அது வந்து தற்போதுன்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ அப்போ இது தற்போது. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க, 4 வருடங்கள் கழித்து, 4 வருடங்கள் கழித்துன்னு சொல்லியிருக்காங்களா? அப்போ என்ன ஆகும், எக்ஸ்ட்ராஸாக 4 வருஷம் ஆட் ஆயிருக்கும். அப்போ 6x + 4 x + 4. ஓகேங்களா? ரெண்டு பேத்துக்குமே 4 4 வயசு கூடி இருக்கும். அடுத்து என்ன சொல்றாங்க, அவரின் வயது மகன் வயதை போல் 4 மடங்கு. இப்போ இந்த இவருக்கா இல்லையா, சரணோட வயது எதுக்கு ஈக்குவல் அப்படின்னா மகனோட வயதோட 4 மடங்குக்கு ஈக்குவல். அவ்வளோதான். இதை சால்வ் பண்ணி எக்ஸ் கண்டுபிடிச்சா போதும். பாருங்க, 6x + 4 equal to 4 உள்ள பெருக்குங்க, 4x + 16. இப்போ எக்ஸ் எல்லாம் ஒரு சைடு, கான்ஸ்டன்ட்லாம் ஒரு சைடு. 6x - 4x equal to 16 - 4. இப்போ என்ன ஆகும், 2x equal to 12, x equal to இந்த ரெண்டு ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணால் டிவைடட் பைல வருமா, 12 டிவைடட் பை 2 6. ஸோ எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிச்சாச்சு. இப்போ கொஸ்டினில் என்ன கேட்டிருக்காங்களோ அந்த இடத்துல தான் அதை கொண்டு போய் சப்ஸ்டியூட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ என்ன கேட்டிருக்காங்க, அவர்களின் தற்போதைய வயது என்ன. அப்போ இப்போ அந்த ரெண்டு பேரோட வயது என்ன, இப்போ ரெண்டு பேரோட வயது என்ன, 6x, x. இப்போ இந்த இடத்துல 6 கொண்டு வந்து சப்ஸ்டியூட் பண்ணுங்க. 6x equal to 6 6 36. இது வந்து வெறும் எக்ஸ் தான் 6. அப்போ 36, 6 தான் ஆன்சர். ஆப்ஷன் பி தான் ஆன்சர். ஓகேங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். மூணே ஸ்டெப்பு தான். அவங்க கொடுத்துருக்கிறதுல எதை நம்ம எக்ஸாக எடுக்கணும், ஓகேங்களா? ஸோ எந்த இதை நம்ம எக்ஸ் வச்சு எடுக்கணும்னு பார்த்துக்கணும். ரெண்டாவது அவங்க கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் வச்சு எக்ஸை சால்வ் பண்ணணும். மூணாவது அவங்க கேட்டிருக்க கொஸ்டின் என்ன மாதிரி இருக்கோ அந்த இடத்துல அந்த எக்ஸோட வேல்யூ கொண்டு போய் சப்ஸ்டியூட் பண்ணணும். அவ்வளோதான். ஓகேங்களா? கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ரீனா மற்றும் உஷாவின் தற்போதைய வயதுகள் முறையே 24 வருடங்கள் மற்றும் 36 வருடங்கள் எனில் 8 ஆண்டுகளுக்கு முன்பு உஷா மற்றும் ரீனாவின் வயதுகளின் விகிதம் என்னவாக இருந்திருக்கும்? ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் என்ன கொஸ்டின் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்கன்னு எழுதிக்கலாம் பாருங்க. ரீனா உஷா. ஓகேங்களா? ஸோ என்ன கொடுத்துருக்காங்க, ரெண்டு பேரோட தற்போதைய வயது கொடுத்துருக்காங்க. ரீனாக்கு 24, உஷாக்கு 36. ஓகேங்களா? ஸோ 8 வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னா என்ன பண்ணணும், 8 கழிக்கணும். ஏன்னா 8 வருஷம் கம்மியாக இருந்திருக்கும். ஓகேங்களா?
ஸோ 36 மைனஸ் 8, 24லேருந்து 8 போச்சு அப்படின்னா 16, 36லேருந்து 8 போச்சு அப்படின்னா 28. ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்கன்னு பாருங்க. உஷா மற்றும் ரீனாவின் வயதுகளின் விகிதம். விகிதம் கேட்டிருக்காங்க, தெளிவாக பார்த்துக்கணும். இந்த இடத்துல யார் ஃபஸ்ட்டு யார் செகண்டு. ஓகேங்களா? So Usha first, Reena second. ஆனால் கொஸ்டினில் கொடுத்தது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ரீனாவது கொடுத்துட்டு செகண்ட் உஷாவது கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? நம்ம இப்போ உஷா ரீனா ரெண்டு பேத்துக்கு உண்டான விகிதம் தான் போடணும். உஷா 28, ரீனா 16. ஓகேங்களா? ஸோ காமனாக டிவைட் பண்ண நம்பர் இருந்ததுன்னா டிவைட் பண்ணிக்கலாம். 4ஆல் ரெண்டு பக்கமே டிவைட் பண்ணிக்கலாமா? பாருங்க, 7 4 28, 4 16. அப்போ 7:4 தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. ஓகேங்களா? ஆனால் அவங்க கொஸ்டினில் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கும் கொடுத்துருப்பாங்க. இது என்ன 4:7. ஓகேங்களா? ஸோ ரீனா மற்றும் உஷாக்கும் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை வந்து டிக் அடிக்கக்கூடாது, ஏன்னா கொஸ்டின் அவங்க கேட்டது உஷா மற்றும் ரீனா. ஓகேங்களா? ஸோ விகிதம் அப்படின்ட்டாலே நம்ம தெளிவாக கொஸ்டினில் என்ன ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்களோ அதை தெளிவாக பார்த்துட்டு கரெக்டாக எழுதுனதுக்கு அப்புறம் அவங்க கேட்டிருக்க மாதிரி நம்ம மாற்றி எழுதிக்கணும். ஓகேங்களா? ஸோ அதே ஆர்டரில் அப்படியே தூக்கி எழுதக்கூடாது. ஓகேங்களா? யாருது ஃபஸ்ட்டு யாருது செகண்ட் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு தான் ஆன்சர் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இது இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் 7:4. ஓகேங்களா? புரியுதுங்களா? ஸோ இந்த 3 கொஸ்டின் தான் பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் 4 டைம் நடந்த குரூப் 4 எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின். ஓகேங்களா? உங்களோட ரிவிஷனுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கொஸ்டின் இப்போ எடுத்துகிட்டு வந்து நடத்தணும். ஓகேங்களா? நம்ம கிளாஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நீங்கள் நினைச்சிங்க அப்படின்னா நம்மளோட Uma TNPSC Maths அப்படிங்கிற சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த கிளாஸ் எப்படி இருந்துச்சு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you.